ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் ரவா தோசை. அதில் வந்து கேரட்டு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு தொட்டுக்க வந்து கார சட்னி, நல்லா காரசாரமாக இருக்கும். ரவா தோசைக்கு இந்த மாதிரி தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கார சட்னி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.